Hi everyone, I am Doctor V T Rajesh, pediatrician from Muthamil Hospital, Tirunelveli. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய வேக்சின்ஸை பற்றி பார்க்க போகிறோம். வேக்சின்ஸை பற்றி முதல்ல ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்றேன். அதில் என்ன டைப் இருக்குது, என்ன மாதிரி போடுவாங்க அப்படிங்கிறத பற்றி சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் we'll go to individual vaccines, எந்தெந்த ஏஜில் என்னென்ன வேக்சின் போடுவோங்கிறது. ஸோ வேக்சினை பற்றி ஜென்ரலாக நம்ம சொல்லக்கூடியது, வேக்சினில் ரெண்டு டைப் வேக்சினை சொல்லுவோம். எப்படின்னா, ஒன்று ஆக்டிவ் இம்யூனைசேஷன், இன்னொன்று பேசிவ் இம்யூனைசேஷன். ஆக்டிவ் இம்யூனைசேஷன்னா என்னென்னா, அது நம்ம அந்த இன்ஜெக்ஷனை போட்டதுக்கப்புறம் பாடி ஆக்டிவாக ஆன்டிபாடியை ப்ரொடியூஸ் பண்ணும். அதாவது ஒரு வைரஸோட பார்ட்டிக்குள்ளே இன்ஜெக்ஷனாக நம்ம போட்டோம்னா அந்த வைரஸ்க்கு அகெயின்ஸ்ட் ஆன்டிபாடி ஃபார்ம், எதிர்ப்பு சக்தி உண்டாகும். இது ஆக்டிவ் வேக்சின்னு சொல்கிறோம். So for example D P T vaccine எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து ஆக்டிவ் வேக்சின். இப்போ பேசிவ் வேக்சின்னா என்ன? பேசிவ் வேக்சின்னா ரெடிமேட் ஆன்டிபாடி இருக்கும், அதில் இம்யூனோகுளோபுலின்ஸ் இருக்கும், அதை ஷார்ட்டாக போடும். இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ வெறி நாய் கடிச்சது அப்படின்னா ஒருத்தருக்கு உடனே போடக்கூடியது இம்யூனோகுளோபுலின் போடும், அந்த ரேபிஸ் இம்யூனோகுளோபுலின் போடும். அதே மாதிரி ஒருத்தருக்கு மஞ்சக்காமலை இரு, அதாவது ஹெப்படைட்டிஸ் பி இருக்குது மதருக்கு அப்படின்னா குழந்தைக்கு இதை இம்யூனோகுளோபுலின், ஹெப்படைட்டிஸ் பி இம்யூனோகுளோபுலினை போடும். இது ரெடிமேட் சொல்யூஷன் மாதிரி ஆன்டிபாடி இருக்கும், நம்ம போட்டுருவோம், உள்ளே போய் உற்பத்தி ஆகுது, நம்ம கொடுக்குற ஆன்டிபாடி தான். முந்திலாம் கேள்விப்பட்டிருப்பேன், ஏடிஎஸ் இன்ஜெக்ஷன் சொல்லுவாங்க, ஆன்டி டெட்டனஸ் சீரம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு டைப் ஆஃப் பேசிவ் இம்யூனைசேஷன் தான். ஸோ இது ரெண்டு டைப் நம்ம பார்த்துட்டோம். இப்போது அந்த வேக்சின் டைப்ஸ் எத்தனை இருக்குது? ஒன்று வந்து லைவ் வேக்சின் இருக்குது, இன்னொன்று வந்து கில்டு வேக்சின் இருக்குது. லைவ் வேக்சின்ஸ்னால் அதில் வந்து உயிருள்ள கிருமி இருக்கும், அதாவது வைரஸோ இல்லை பாக்டீரியா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பிசிஜி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் பாக்டீரியா, அதாவது பவைன் டிபி, மாட்டுக்கு டிபி உண்டு பண்ணக்கூடிய பாக்டீரியா வந்து லைவாக இருக்கும். அது பவைன் அந்த பிசிஜி வேக்சினில் இருக்குது. அதே மாதிரி ஓரல் போலியோ வேக்சின் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து live virus, oral polio polio virus வந்து லைவாக இருக்கும், அது ஓபிவியில் இருக்குது. மற்ற வேக்சின்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட கில்டு வேக்சின். ஒரு சில வைரல் வேக்சின்ஸ் இருக்குது, அது எல்லாமே live vaccine, like varicella vaccine இருக்குது, எம்எம்ஆர் இருக்குது, இது எல்லாமே லைவ் வைரல் வேக்சின்ஸ். இது ஸ்டோரேஜ்லேயுமே பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட். நம்ம ஃப்ரிட்ஜில் எங்கே வைக்கிறது, இதெல்லாம் டாக்டர்களுக்கு, ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃப்ஸுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இது வேக்சினை பற்றி உள்ள இன்ட்ரோ. நம்ம வேக்சின்ஸை பற்றி பார்ப்போம். பிறந்தது என்ன போடுவாங்க, சப்சிக்வெண்ட்லி என்ன போடுவாங்கங்கிறத பற்றி பார்ப்போம். பிறந்த குழந்தைகளுக்கு மூணு டைப் ஆஃப் வேக்சின் போடுறாங்க. இதில் பிறந்த உடனே போட வேண்டிய வேக்சின் வந்து ஹெப்படைட்டிஸ் பி வேக்சின். அது ரொம்ப குரூஷியல். ஏன் முதல்ல போடணுங்கிறதுக்குள்ள ரீசன் என்னென்னா, வெர்டிக்கல் டிரான்ஸ்மிஷன் சொல்லுவோம். மதருக்கு இருந்து குழந்தைக்கு இந்த ஹெப்படைட்டிஸ் பி வராமல் இருக்கிறதுக்கு போடக்கூடிய வேக்சின் தான் இந்த ஹெப்படைட்டிஸ் பி வேக்சின் இமீடியட்டாக பிறந்ததும் போடுறது, இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே போடணும். இது கூட மற்ற என்ன வேக்சின்ஸ் போடுறாங்க? ரெண்டு வேக்சின்ஸ். ஒன்று வந்து பிசிஜி வேக்சின். பிசிஜிங்கிறது பேசில்லஸ் கல்மாட்டி அண்ட் கியூரின் அப்படின்ட்டு ரெண்டு பேர் கண்டுபிடிச்ச பேசில்லஸ். இது வந்து லைவ் அட்டெனியேட்டட் வேக்சின். கையில் போடுவாங்க, தோலூசி அப்படின்னு சொல்லுவாங்க பாப்புலராக. இது போட்டிங்கன்னா அதில் அந்த இடத்துல ஒரு சின்ன கொப்பளம் உண்டாகும். அது உண்டாகிறதுக்கே நாலு வாரம் கிட்ட ஆகும். வந்து அந்த கொப்பளம் பெருசாகி சலம் மாதிரி வச்சு அது அந்த சலம் உடஞ்சி வெளியே வரலாம், இல்லை அப்படியே அமுங்கி ஆறுறதுக்கு கூட நாலு வாரம் ஆகும். அது நாலு வாரத்தில் ஒரு மாதிரி வந்து புண்ணாகி தழும்பாகி பன்னெண்டு வாரத்தில் அது ஃபுல்லாக தழும்பு ஆறிடும். Scar, leave behinds a scar. அது ஸ்கார் வந்துட்டுனா எதிர்ப்பு சக்தி உண்டாயிட்டுன்னு அர்த்தம். மூணாவது வேக்சின் ஓரல் போலியோ வேக்சின். அந்த போலியோ வேக்சினும் லைவ் அட்டெனியேட்டட் வேக்சின் தான், ஜீரோ போலியோன்னு சொல்லுவோம். ஸோ இது பிறந்ததும் போடக்கூடிய வேக்சின்ஸ். இது எல்லா குழந்தைகளுக்கும் போடுவாங்களா? குழந்தைகளுக்கு எடை கம்மியாக இருந்ததுன்னா இதை முதல்ல போட மாட்டாங்க. ரெண்டு கிலோ வர்றது வர வெயிட் பண்ணுவாங்க. ரெண்டு கிலோ வந்தால் தான் அவங்களுக்கு எதிர்ப்பு சக்தி நல்லாயிருக்கும். ஸோ குறை மாத குழந்தைகள் இல்லை எடை குறைவாக வரக்கூடிய குழந்தைகளுக்கு முதல்ல இந்த ஊசி போடக்கூடாது, லேட்டாக தான் போடுவாங்க. சரி, கொஞ்சம் லேட் ஆகிட்டு நம்ம போட்டுக்கலாமா? எவ்வளோ சீக்கிரம் போட முடியுமோ போட்டுக்கலாம். பதினஞ்சு நாளுக்குள்ளே போட்டுட்டிங்கன்னா நீங்கள் பூஸ்டர் டோஸ் கரெக்டாக அந்த ஒன்றரை மாதத்தில் போட்டுக்கலாம். இல்லைன்னா நம்ம அந்த ரெண்டாவது டோஸை நம்ம டிலே பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ சப்போஸ் பிறந்ததும் போடவே இல்லை, ஹெப்படைட்டிஸ் பி போடலை, என் குழந்தைக்கு ஹெப்படைட்டிஸ் பி, ஏன்னா இப்போ நிறைய இடங்கள்ல hepatitis B short supply, vaccine available கிடையாது. என் குழந்தைக்கு ஹெப்படைட்டிஸ் பி வந்துருமா அப்படின்னா இல்லை, வரப்போகிறதில்ல. மதருக்கு இருந்தால் தான் வரப்போகுது. இப்போ எல்லா தாய்மாரையும் நம்ம ஆன்டினேட்டல் ஸ்க்ரீனிங்கில் நம்ம பார்த்துடுறாங்க. அதனால் இந்த வேக்சின்ஸை உடனே போடாட்டாலும் ஒன்றும் ஆகாது, பேனிக் ஆக வேணாம். நிறைய பேர் பயந்துடுறாங்க, என் பிள்ளைக்கு போடலைன்ட்டு கம்ப்ளைண்ட் வேறு பண்ணுறாங்க. அப்படி அவச பயப்பட தேவையில்லை. ஓகே, இந்த பிறந்ததும் போடுறதை விட்டுட்டு அடுத்த இது மொதல் டோஸ் போடக்கூடியது நாற்பத்தஞ்சாவது நாள், ஒன்றரை மாதம். அதுக்கு அடுத்தது ரெண்டரை மாதம், மூன்றரை மாதம். இந்த மூணுமே ஒரே வேக்சின்ஸ் தான் போடுறோம். அதனால் டீட்டெயிலாக அதை பற்றி கொஞ்சம் பார்த்துருவோம். இதில் முக்கியமாக போடக்கூடியது முத்தடுப்பு ஊசி. மூணு முக்கியமான வியாதியை கவர் பண்ணக்கூடியது. டிபிடின்னு சொல்லுவோம், டிப்தீரியா, அதாவது தொண்டை அடைப்பான். பி ஃபார் பெர்டுசிஸ், பெர்டுசிஸ்னால் கக்குவான் இருமல். அந்த குழந்தைங்களுக்கு இருமல் வந்ததுன்னா இருமி இருமி கக்கிடுவாங்க, இல்லை பெருமூச்சு விடுவாங்க. ஹூப்பிங் காஃப்னு சொல்லுவாங்க. ஹூப்புங்கிறது அப்படி மூச்சு இழுப்பாங்க அந்த காஃப் முடிஞ்சதுக்கப்புறம், அது பேர் தான் ஹூப்பிங் காஃப். ஸோ அடுத்தது டெட்டனஸ். டெட்டனஸ் ஊசி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பிறந்ததும் அடிபட்டதும் எல்லாருக்கும் போடக்கூடிய ஊசி. அந்த ஜன்னி அப்படின்னு சொல்லுவாங்க வரக்கூடியது. நான் இது நாடி எல்லாமே லாக் ஆகிக்கிடும், ஆர்ச்சிங் வரும், ஜன்னி மாதிரி இழுத்துட்டு போவாங்க. இது வராமல் தடுக்கிறது. யூஸ்வலாக அடிபட்டதும் ஏதாவது ரத்த காயம் வந்ததுன்னா உடனே போய் டிடி தான் போடுவாங்க. ஸோ முந்தி அந்த காலத்தில் ஏடிஎஸ்னு ஒரு இன்ஜெக்ஷனும் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த டிபிடி இப்போ அவைலபிளான்னு கேட்டிங்கன்னா தனியாக டிபிடி வர்றதில்லை. இது கூட மஞ்சக்காமாலையும் சேர்த்துக்கிறேன், ஹெப்படைட்டிஸ் பியும் சேர்த்துக்கிறேன். ஸோ பென்டான் அவைலபிள், இது கவர்மெண்ட்லேயும் அவைலபிள், ப்ரைவேட்லேயும் போடுறாங்க. இது கூட ஐபிவி இன்ஜெக்ட போலியோ இன்ஜெக்டபிள் போலியோவும் சேர்த்துட்டிங்கன்னா ஆறு இது சேர்த்து ஹெக்ஸா வேலண்ட் ஆகிடுது. இது ப்ரைவேட்டில் மட்டும்தான் இப்போதைக்கு அவைலபிள். இதுலேயுமே காய்ச்சல் வரக்கூடா வரக்கூடியது வரக்கூடாதுன்னு இருக்குது. இந்த பெர்டூசிஸில் ரெண்டு டைப் இருக்குது. பேசிக்கலி பெர்டூசிஸில் ஹோல்செல் பர்டூசிஸ் வேக்சின்னு சொல்லுவோம். முழு செல்லையும் அதை அப்படி செயலிழக்க வச்சு இதில் சேர்த்துடுறாங்க. அதுக்கு காய்ச்சல் வரும், வீக்கம் வரும். ஸோ அதனால் அது ஹோல்செல் வேக்சின் சொல்கிறோம். அடுத்தது இந்த ஆன்டிஜெனிக் காம்பனண்ட்டை மட்டும் எடுத்து ஏசெல்லுலார் பர்டூசிஸ்ன்னு சொல்கிறோம், அதை மட்டும் எடுத்து போடுறாங்க. ஸோ இந்த ரெண்டு டைப்பில் ப்ரைஸ் வேரியேஷன் பார்த்தீங்கன்னா ஒன்று ஐநூறுரூவா இருக்குது, இன்னொன்று ரெண்டாயிரரூவா வர போயிடுது, ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வர. ஸோ இதுதான் அந்த டிஃப்ரென்ஸு. ஸோ நாற்பத்தஞ்சு நாளில் என்ன போடுறோன்னா இந்த ஹெக்ஸா வேலண்ட் போடுறோம், இல்லை டிபிடி பென்டாவேலண்ட் ப்ளஸ் ஐபிவி போடுறோம். இது கூட இன்னும் ரெண்டு வேக்சின் போடுறோம். ஒன்று வந்து ஓரலாக ரோட்டா வைரல் வேக்சின் சொல்லுவோம், அதாவது வயிற்றுப்போக்கு உண்டாகக்கூடிய ஒரு வைரஸ்க்குள்ள வேக்சின் இது. ஸோ ரோட்டா வைரஸ் வேக்சின். அடுத்தது வந்து நீமோகாக்கல் வேக்சின், ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நீமோகாக்கல்ங்கிறது ஒரு ஒரு eighty to ninety percent of lung infection, நிமோனியாவுக்கு காரணம் வந்து இந்த இந்த ப்ரிவென்டபிள் இதுதான். இதில் நம்ம போட போடக்கூடிய வேக்சின் வந்து seventy to seventy two percent coverage பண்ணுது. ஸோ ஆல்மோஸ்ட் மூணு டோஸ் நம்ம போட்டுட்டோம்னா குழந்தைகளுக்கு நிமோனியா வர்ற சான்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுது. ஸோ இது one of the essential vaccine. இது கவர்மெண்ட்டில் இருக்குதான்னா கண்டிப்பாக இருக்குது, கவர்மெண்ட்டில் இருக்குது. ஆனால் ப்ரைவேட்டில் மொத்தம் நாலு டோஸ் போடுறாங்க, ரெண்டு டோஸ் போடுறாங்க. நாற்பத்தஞ்சு நாளில், அதாவது ஒன்றரை மாதத்தில் போடுறாங்க, ரெண்டரை மாதம் டோஸ் போடுறதில்ல, மூன்றரை மாதத்தில் போடுறாங்க. அதுபோக இந்த ஒன்றரை வயசில் போடக்கூடியதை அவங்க வந்து ஒம்பது மாதத்தில் போட்டுடுறாங்க. ஸோ இது வந்து நீமோகாக்கல் வேக்சின். ஸோ இதே தான் நம்ம மூணு தடவை போடுறோம், ஒன்றரை மாதம், ரெண்டரை மாதம், மூன்றரை மாதத்தில் போடுறோம். அடுத்தது நம்ம போடக்கூடியது ஆறு மாதத்தில். ஆறு மாதத்தில் என்ன போடுறோம்னா டைஃபாய்டு வேக்சின் போடுறோம். டைஃபாய்டு டெட்டனஸ் காஞ்சுகேட் வேக்சின். அதாவது காஞ்சுகேட் வேக்சின்னா இப்போ ஒரு சில வேக்சின்ஸ் வந்து அதை அதனோட ஆன்டிஜனை மட்டும் போட்டோம்னா அது வந்து எதிர்ப்பு சக்தி உண்டாகிறதில்ல. அதை இன்னொரு ஆன்டிஜன் கூட கம்பைன் பண்ணும்போது, டெட்டனஸோட ஆன்டிஜன் பார்ட்டிக்கிள் கூட கம்பைன் பண்ணும்போது அது எதிர்ப்பு எதிர்ப்பு சக்தி நல்லா உண்டாகுது. அதாவது எஸ்பெஷலி இந்த பாலிசாக்கரைட், பாலிசாக்கரைட்னா என்ன, எல்லாமே ஒரு டைப் ஆஃப் கார்போஹைட்ரேட். அது வந்து இம்யூனோஜெனிசிட்டி கம்மியாக இருக்கும். அதை வந்து ஒரு ப்ரோட்டீன் மாயிட்டி கூட இன்னும் ப்ரோட்டீன் ஆன்டிஜன் கூட சேர்க்கும் போது அதனோட ஆன்டி ஆன்டிஜெனிக் கெப்பாசிட்டி, எதிர்ப்பு சக்தி உண்டாகுறது நல்லா ஆகிடுது. ஸோ அது ஒரு டோஸ் அந்த ஆறு மாதத்தில் போடுறோம். ஃப்ளூ இன்ஜெக்ஷன் அதுவுமே ரொட்டீனாக போடுறது ஆறு மாதத்தில் ஒரு டோஸும், அதிலிருந்து ஒரு மாதம் கழிச்சு, அதாவது ஏழாவது மாதத்தில் இன்னொரு டோஸும் போடுறோம். இதுக்கு அடுத்தது நம்ம போடக்கூடியது ஒம்பது மாதத்தில். ஒம்பது மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் கவர்மெண்ட்டில் வந்து எம்ஆர், அதாவது மீசல்ஸ் அண்ட் ரூபல்லா போடுறாங்க. ப்ரைவேட்டில் வந்து எம்எம்ஆர் போடுறோம், மம்ஸ் மீசல்ஸ் ரூபல்லா. அதை மம்ஸுங்கிறது அம்மங்கட்டுக்குள்ளது, அதை கவர் ஆகுது. மீசல்ஸ் வந்து தட்டம்மை, மணல்வாரி அம்மைங்கிற மீசல்ஸ் அண்ட் ரூபல்லா இதை கவர் பண்ணுறாங்க. இதில் ரூபல்லாவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. அதாவது குழந்தை உண்டாயிருக்கும்போது ரூபல்லா இன்ஃபெக்ஷன் வந்ததுன்னா அந்த பிறக்கக்கூடிய குழந்தைக்கு வந்து மூணு பிரச்சனை வரலாம். இருதயத்தில் ஒரு ஹோல் இருக்கலாம், காது கேட்காம போகலாம், கண்ணு தெரியாமல் போகலாம். ஸோ இது மூணும் சேர்ந்து கன்ஜெனிட்டல் ரூபல்லா சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மூணு இதும் குழந்தைக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால மிந்திலாம் என்ன பண்ணாங்கன்னா, இது வந்து அடலசன் கேர்ள்ஸுக்கு, அதாவது டென்த்து முடிக்கிற குழந்தைங்களுக்கு அடலசன் கேர்ள்ஸுக்கு இப்போ தனியாக போட்டுட்டு இருந்தாங்க ரெண்டு டோஸு. ஸோ இப்போ வந்து ரொட்டீன் இம்யூனைசேஷனில் வந்துடுச்சு. ஒம்பது மாதத்துலேயும் போடுறோம், பதினஞ்சு மாதத்துலேயும் இதே இன்ஜெக்ஷனை போடுறோம். ஸோ இப்போ ஒன் இயர் முடிஞ்சதுக்கப்புறம் வேறு என்ன வேக்சின் போடுறோம் அப்படின்னா, ஒன் இயர் முடிஞ்சதும் மஞ்சக்காமாலை ஏ அப்படின்ட்டு, இது வந்து தண்ணி மூலம் பரவக்கூடிய மஞ்சக்காமாலை. இதுக்கு வந்து மொதல் டோஸ் இப்போ போடுறோம். இதிலிருந்து ஆறு மாதம் கழித்து ஒரு வருஷத்துக்குள்ளே அதனோட ரெண்டாவது டோஸ் போட்டுக்கலாம். ஸோ ஒரு வயசு முடிஞ்சதும் போடக்கூடிய அடுத்த இன்னொரு வேக்சின் வந்து என்செஃபலைட்டிஸ், ஜாப்பனீஸ் என்செஃபலைட்டிஸ் வேக்சின், அதாவது வைரஸ்னால் வரக்கூடிய ஒரு மூளைக்காய்ச்சல். இது இது வந்து நம்ம ஊர் ஏரியாக்களில், அதாவது எங்கெல்லாம் அதிகமாக பாசன வசதிகள் அதிகமாக உள்ள இடங்கள் இருக்கோ அங்கெல்லாம் இது அதிகமாக இருக்கக்கூடியது. Tirunelveli also is a endemic area. அதனால் திருநெல்வேலி பக்கம் இருக்கிறவங்க இந்த வேக்சினை போட்டுக்கணும். ஸோ இதனோட ரெண்டாவது டோஸ் பார்த்தீங்கன்னா, இது போட்டு மொதல் டோஸ் போட்டு ரெண்டாவது மாதம் அடுத்த டோஸ் போட்டுக்கலாம். இதுதான் அப் டு ஒன் இயர் உள்ள வேக்சின்ஸ். ஸோ இப்போ பதினஞ்சு மாதத்தில் உள்ள வேக்சின்ஸை நம்ம கொஞ்சம் பார்த்துடலாம். பதினஞ்சு மாதத்தில் நம்ம என்ன போடுறோன்னா, இந்த எம்எம்ஆர் நம்ம செகண்ட் டோஸ் ரிப்பீட் பண்ணுறோம். இது கூட வேரிசெல்லா சிக்கன் பாக்ஸ் வேக்சின் நம்ம போடுறோம். ஸோ இதுதான் இந்த பதினஞ்சு மாதத்தில் போடக்கூடியது. அப்புறம் ஒன்றரை வயசு, இது கூட நம்ம நிமோனியா வேக்சினையும் போடலாம். இப்போ இருந்து நம்ம ஒன்றரை வயசுக்குள்ளே பதினெட்டு மாதம் வர அந்த நிமோனியாவோட பூஸ்டர் டோஸ் போட்டுக்கலாம். ஸோ பதினெட்டு மாதம், அதாவது ஒன்றரை வயசில் வந்து நம்ம ஏற்கனவே நம்ம போட்டோம் இல்லையா, ஒன்றரை ரெண்டரை மூன்றரை மாதத்தில் உள்ள D P T, hepatitis B and I P V சேர்ந்த ஹெக்ஸாக்சிம், அது ஆக்சுவலாக தேவையில்லை. நமக்கு டிபிடி பூஸ்டர் இந்த ஸ்டேஜில் போடணும். டிபெண்ட்ஸ் அப்பான் அவைலபிலிட்டி, எந்த வேக்சின் இருக்கோ எல்லாத்தையுமே ப்ரையாரிட்டைஸ் பண்ணி போட்டுக்கணும். நம்ம ஏற்கனவே வேரிசெல்லா போட்டோம். வேரிசெல்லா வந்து பதினஞ்சு மாதத்தில் நம்ம போட்டோம். அதனோட ரெண்டாவது டோஸ் அதுலேருந்து மூணுலேருந்து ஆறு மாதம் கழித்து ரெண்டு வயசுக்குள்ளேயோ இல்லை அஞ்சு வயசுக்குள்ளேயோ நம்ம எவ்வளோ சீக்கிரம் போடுறோமோ அவ்வளோ நல்லது, ரெண்டாவது டோஸ் போட்டுக்கணும். ஸோ ரெண்டு வயசில் என்ன வேக்சின் போடணும் அப்படிங்கிறத இப்போ பார்த்துருவோம். டைஃபாய்டோட ரெண்டாவது டோஸ் நம்ம ரெண்டு வயசில் போட்டுக்கலாம். இது போக நம்ம ஃப்ளூ சீசன்லாம் வருது இல்லையா, அப்போ செப்டம்பர் மாதம் நம்ம மாதம் அந்த மான்சூன் வர்றதுக்கு முன்னாடி எல்லா சீசனுக்கு முன்னாடி அந்த புது ஸ்ட்ரெயின் வரும், அந்த வருஷத்துக்குள்ள பேட்சுன்னு வரும். அதை வருஷ வருஷம் எல்லா குழந்தைகளுக்கும் அஞ்சு வயசுக்கு கீழே உள்ள குழந்தைகளுக்கு கண்டிப்பாக போட்டுக்கணும். மற்றவங்க அதிகமாக ட்ராவல் பண்ணுறவங்க, இல்லை வீசிங் வரக்கூடியவங்க, ஏதாவது ஒரு ரீசனுக்கு ஹாஸ்பிட்டல் போகிறவங்க, லைக் கிட்னி டிசீஸ் இருக்குது, அவங்களுக்கு ஹார்ட் டிசீஸ் இருக்குது, வேறு ஏதோ கான்ஜெனிட்டல் டிசீஸ் இருக்குது, இவங்க எல்லாமே ஹை ரிஸ்க்கு. இவங்க எல்லாருக்கும் இந்த ஃப்ளூ வேக்சின் வருஷ வருஷம் போட்டுக்கணும். ஈவன் அடல்ட்டுக்கும் இந்த வேக்சின் போடணும். இப்போ அடல்ட்டுக்குள்ள வேக்சின்னு பார்க்க போனோம்னா என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா, ஐம்பது வயசு முடிஞ்சவங்களுக்கு வந்து நிமோனியா வேக்சின் நம்ம போட்டுக்கிட்டோம். அது போக நம்ம ஃப்ளூ இன்ஜெக்ஷன் அறுபது வயசுக்கு அப்புறம் வருஷா வருஷம் அவங்க போட்டுக்கிறது நல்லது. ஏன்னா நம்ம ஏற்கனவே கோவிடில் பார்த்தோம், ஹை ரிஸ்க் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஏஜ்டு பீப்புள் தான். ஸோ அதே மாதிரி தான் ஃப்ளூவும் ஹை ரிஸ்க் யாருன்னா ஏஜ்டு பீப்புள், Pregnant ladies, so pregnant லேடிஸ்க்கு வந்து போடக்கூடிய வேக்சின் வந்து ஒன்று வந்து அந்த ஃப்ளூ வேக்சின். அடுத்தது வந்து நம்ம டிபிடி போடுறோம், டிடேப்னு போடுவாங்க. டிபிடியோட ஒரு மாடிஃபைடு வெர்ஷன் தான் இந்த டிடேப்புங்கிறது, இது போட்டுக்கிட்டோம். ஸோ இதெல்லாம் ப்ரெக்னென்சியில் போடக்கூடிய vaccine which are not contraindicated. Flu போட்டுக்கலாம். ஈவன் கோவிட் வேக்சின் கூட நம்ம அந்த சீசன் டைமில் எல்லோரும் ப்ரெக்னென்சியில் போட்டுக்கிட்டோம். ஸோ இதெல்லாம் ப்ரெக்னென்சியில் போடக்கூடியது. ஸோ அடல்ட் வேக்சின்ஸ் என்ன ரெண்டுங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இப்போ பெண்களுக்கு மட்டும் அப்படின்னு ஏதாவது வேக்சின் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு வேக்சின் இருக்குது. ஒன்று வந்து ரூபல்லா, ஏற்கனவே நான் கொஞ்சம் டச் பண்ணியிருக்கேன். ரூபல்லா வந்து ப்ரெக்னென்சியில் வந்ததுன்னா குழந்தைகளுக்கு பாதிப்பு வரும். அதனால் rubella all girl should be immunised before marriage. ரெண்டாவது வேக்சின் வந்து ஹெச்பிவி வேக்சின். இது கேர்ள்ஸுக்கு மட்டும் இல்லை, இப்போ பாய்ஸ்க்கும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்னென்னா கர்ப்பப்பை அந்த சர்வைக்கல் கேன்சர்னு சொல்லுவோம். இது it is due to virus. இந்த ஹியூமன் பேப்பிலோமா வைரஸ்னால் வரக்கூடியதுனால அதுக்கு அகெயின்ஸ்ட் வேக்சின் வந்துடுச்சு, இந்தியாவிலேயே வந்துடுச்சு. அதனால் it has become cheaper. இந்த வேக்சின்ஸையும் நம்ம போட்டுக்கணும். ஏஜ் ரெக்கமெண்டேஷன் வந்து எயிட் இயர்ஸ் கம்ப்ளீஷன், அதாவது நைன் இயர்ஸ் ஆன்வர்ட்ஸ். ஸோ நம்ம பதினாலு வயசுக்குள்ளே நம்ம போட்டுட்டோம்னா ரெண்டு டோஸ் போதும். அதுக்கப்புறம் உள்ள பெண் குழந்தைங்களுக்கு நம்ம வந்து மூணு டோஸ் போட வேண்டியது இருக்கும். மற்றபடி இதுவும் ஒரு நல்ல வேக்சின்ஸ் தான், போட்டுக்கிடலாம். இதுதான் நம்ம போடக்கூடிய எல்லா வேக்சின் நினைக்கிறேன். எதுவும் மிஸ் ஆகிருந்ததுன்னா I update இந்த உங்களுக்கு கீழே நம்ம போடுறேன் என்னென்ன வேக்சின் நம்ம மிஸ் பண்ணியிருக்கோங்கிறது. நன்றி, வணக்கம்.